இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் சிக்கமகளூருவில் இருக்கக்கூடிய முடிகரே தாலுகாவில் இருக்கக்கூடிய தேவ விருந்தாவை சேர்ந்தவர் தர்சன். கல்லூரியில் படிக்கும்போது ஸ்வேதா என்பவரை காதலித்து வந்த நிலைமையில் இரண்டு பேருடைய பெற்றோரின் எதிர்ப்பை மீறி 2 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்து கொண்டனர். தர்சன் மற்றும் சுவேதாவுடன் சேர்ந்து பெங்களூரு கோடிகேகல்லே அருகே ட்ரூ மெடிக்ஸ் லேப் நடத்தி வந்தனர். இவர்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் கணவனை பிரிந்த பெண்ணுடன் தர்சன் தகாத உறவில் இருந்து வந்துள்ளார். இதற்கு சுவேதா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். இதனையடுத்து அந்த பெண்ணுடனான தொடர்பை கைவிடுவதாக தர்சன் கூறியுள்ளார். இருந்தாலும் தர்சன் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்துள்ளார். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் ஒரு தினங்களுக்கு முன்பு தேவவிருந்தா கிராமத்தில் இருக்கக்கூடிய தர்சனுடைய வீட்டுக்கு இந்த சுவேதா வந்தார். அப்போது திடீரென அவர் உயிரிழந்தார். அவர் மாரடைப்பால் இறந்ததாக தர்சன் கூறினார். மேலும் சுவேதாவை அடக்கம் செய்ய நடவடிக்கையும் எடுத்துள்ளார். இருந்தாலும் சுவேதாவின் குடும்பத்தினர் தங்களுடைய மகளின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுவேதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் சுவேதாவின் உடலில் விஷம் கலந்திருந்தது தெரியவந்தது. விஷ ஊசி போட்டு அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனையடுத்து தர்சனை போலீசார் பிடித்து விசாரித்தனர். அப்போது ராகி உருண்டையில் சயனைடு கலந்து சுவேதாவை கொன்றதாக தர்சன் ஒப்புக்கொண்டார். மனைவியை கொலை செய்து நாடகமாடிய இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இவன் காதல் கல்யாணம் தான் பண்ணியிருக்கான். தன்னையே நம்பி வந்த பொண்ணை எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கணும், அந்த பொண்ணுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட அறிவே இல்லை பாருங்க இவனுக்கு. இவன் பண்ண மாதிரியே அந்த பொண்ணு பண்ணியிருந்தா இவன் ஒத்துக்குவானா? இதுதான் இந்த காதல் கல்யாணத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. சப்போர்ட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. பையன் நல்லவனாக இருந்துட்டா அல்லது பொண்ணு நல்லவளாக இருந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இந்த மாதிரி தான் போய் முட்டிக்கிட்டு நிற்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.